ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஜை 2020ல் 5 கிலோ தம் பிரியாணி தான் எப்படி செய்கிறோன்னு பார்க்க போகிறோம். ஸ்டவ்வை பற்ற வச்சு 5 கிலோ பாத்திரம் ஏற்றிட்டோம் மேலே.
ஸ்லோ பண்ணுங்க, ஸ்டீம் நிறைய வருதுல்ல.
இந்த ஸ்டவ்வை புதுசாக வாங்கிக்கிற கொஞ்சம் ஓப்பன் பண்ணாலே ஸ்டீம் வந்து ரொம்ப அதிகமாக வருது.
ம். ஸ்டீம் எப்படி வருதுன்னு பார்த்தேன்ப்பா.
ஓகே ஓகே, எண்ணெய் ஊற்றணும்ல. ஸ்ட்ரைட்டாக வெங்காயத்தை கொட்டி 2 கிலோ வெங்காயம் கொடுத்துருக்கோம். 1 லிட்டர் வந்து கல்லெண்ணெய் எடுத்துட்டோம் நம்ம. 1 லிட்டர் பத்தாது, இன்னொரு 200 ml சேர்த்து எடுத்துப்போம்.
போதும்.
வெங்காயத்தோட பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாமே 7-7 கிராம் இதில் நம்ம சேர்த்துக்கிறோம். லைட்டாக கொஞ்சம் கிளறி விட்டுப்போம்.
இந்த கரண்டி லேசாக இருக்குல்ல?
லைட்டாக கிளறி விட்டு ஒரு 10 நிமிஷம் ஸ்லிம்மில் வச்சு மூடி விட்டுருவோம். லைட்டாக பொன்னிறம் ஆயிடுச்சு. வெங்காயம் வதங்கி வந்துடுச்சு. ஒரு 50லேருந்து ஒரு 60 கிராம் மிளகாத்தூள் வந்து வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். க்ளீன் பண்ணி வச்சுருக்க மல்லி புதினாவை இதிலே ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம்.
ये
ஏன்னா தக்காளி போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொத்தமல்லி போட்டோம்னா 1 கிலோ அரிசிக்கு 400 கிராம் தக்காளின்றபடி 2 கிலோ தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு 10 பச்சை மிளகாய் இதோட சேர்த்துருக்கோம். இதையும் சேர்ந்து கலந்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இப்போ சேர்க்க போகிறோம். 1 கிலோவுக்கு வந்து இஞ்சி 100, பூண்டு வந்து 50 கிராம், மொத்தம் வந்து 750 கிராம் இப்போ சேர்த்துக்கலாம்.
कलर आता देखो।
மசாலா சேர்த்த உடனே அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம அதை அடி பிடிக்காத அளவுக்கு கொஞ்சம் ஸ்லிம்மில் வச்சு கொஞ்சம் கிளறி விட்டுட்டே இருக்கலாம்.
இல்லைங்க, தக்காளி ரெண்டு மூணு கம்மி பண்ணிருக்கலாம். கரெக்டாக தான் இருக்கு. அவர் 30 தான்.
இப்போ தான் நம்ம வந்து உப்பே சேர்க்க போகிறோம். உப்பு வந்து நம்ம கையில் வந்து எடுத்து பிடிக்கிற அளவுக்கு ஒரு 2 புடி உப்பு வந்து நம்ம இதில் சேர்த்துக்கணும். கல் உப்பு தான் சேர்க்குறோம். கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
காமிக்கலாம். போய் எடுத்துட்டு வரட்டும்.
1 கிலோ ரைஸ்க்கு 200 மில்லி தயிர் அப்படின்றபடி 1 லிட்டர் தயிர் எடுத்துக்கலாம் நம்ம.
இருங்க. ஆ.
இப்போ ஸ்டீம் வந்து மீடியமாக தான் இருக்குது. 2 பாக்கெட் தயிரை கட் பண்ணி நம்ம போட்டோம். இது வந்து இப்போ அடி பிடிக்காமல் நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
ஸ்லோ பண்ணுங்க இன்னும்.
நான் அதான் நினச்சேன். இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு பொடி கொத்தமல்லியும் ஒரு பொடி புதினாவும் சேர்த்துக்கிட்டோம்னா வாசனை கொஞ்சம் நல்லாயிருக்கும். மொத்த புதினா போட்டுடலாமா?
ம், கொஞ்சம் வைங்க, ஃபைனல் கொஞ்சம் இது விட்டுது. கொலாவிக்கிட்டே இருங்க, அடி
நாம் இது வந்து அப்படியே தம் கொடுக்குறதால என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ மசாலா ரெடி ஆகிடுச்சு. ஒரு 6 லிட்டர் தண்ணி, ஒரு கிலோவுக்கு வந்து 1.5 லிட்டர் தண்ணின்ற மாதிரி ஒரு 6 லிட்டர் தண்ணி இதில் சேர்த்துப்போம் நம்ம.
வச்சு மூடி விட்டு மேலே போக சொல்லுங்க. அந்த டைம்ல அப்படியே ஸ்லோ போடுங்க. இப்போ டேஸ்ட் பண்ணுங்க.
கொதிக்கும் போது
கொதிக்கும் போது தான் அது உப்பு தெரியாதம்மா கொதிக்கும் போது.
நல்லா கிளறி விட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் வந்து ஸ்டீம் வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சுருவோம். அந்த 2 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு ஆவி இந்த சைடெலாம் வர்றது நம்மளுக்கு தெரியும். அதுக்கப்புறம் ஸ்டீம் கம்மி பண்ணி ஒரு 10 நிமிஷம் வந்து ஸ்லோவிலே இருக்கட்டும். 10 நிமிஷம் ஆகிடுச்சு. நம்ம கறியெல்லாம் கழுவி வச்சுருக்கோம். அதை வந்து இதோட சேர்த்துருவோம். இப்போது
தண்ணி இருக்குது பைஜான்.
அது யார் கொத்து?
ஆமாம் பாருங்க,
ம் ஸ்மெல் போகலையாங்க.
ஏன் உள்ள உள்ள 1 கிலோ தண்ணி அப்படியே இருக்குது நாசினி.
போட்டு வாஷ் பண்ணது பைஜான்.
அந்த தண்ணி பாரு நாசினி.
மஞ்சள் தூள் தான் ஓகே.
கறி போட்டாச்சு, மூடிடலாம்ல.
அப்படி சொல்லுங்க, ஹைல வச்சிருங்க சொல்லுங்க.
இப்போ கொஞ்சம் ஸ்டீம் ஹையில் வச்சுருவோம். சவுண்டு கேட்குதா?
இந்த அடுப்பு
கறியை போட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து ஃபுல் ஸ்டீமில் வச்சுட்டோம். இப்போ அப்படியே க்ளோஸ் பண்ணி ஸ்லோ பண்ணி ஒரு 15 நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே விட்டுடுவோம். அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். கறி அதுவாக வெந்துடும். ஆல்ரெடி நம்ம அரிசி கழுவி ஊற வச்சுட்டோம். அந்த அரிசியை வந்து இப்போ நம்ம இதோட சேர்த்துடலாம். ஒரு 15 நிமிஷம் கழித்து இப்போ நம்ம அரிசி சேர்க்க போகிறோம். அரிசியை ஃபுல்லாக வந்து சேர்த்துட்டோம் நம்ம. ஏன்னா அதிகமெல்லாம் எதுவும் கிளறியெல்லாம் விட தேவையில்ல. இருக்கிற அரிசியை வந்து லைட்டாக அந்த மசாலாவில் மறையிற அளவுக்கு கிளறி விட்டாலே போதும். அவ்வளோதான். இந்த அளவுக்கு கிளறினாலே போதும். ஏன்னா இப்போதைக்கு வந்து எதுவும் கிளறியெல்லாம் விட வேண்டாம்.
பைஜான் இருங்க ஒரு நிமிஷம், உங்களையும் சேர்த்தா பைஜான்.
ஒரு நிமிஷம்.
இந்த இதெல்லாம் எடுத்து உள்ள வச்சிருக்கேன்.
தவா எடுத்து வச்சிருக்கா? ஆக்சுவலி நான் அதான் நான் சொல்றேன்.
இப்போ வந்து ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கலாம். ஏன்னா ரொம்பவும் கிளற வேண்டாம், சும்மா ஒரு 2 திருப்பு திருப்பினோம்னாலே போதும். இப்படி ஒரு திருப்பு, அப்படி ஒரு திருப்பு, வேலை முடிஞ்சது. இருக்கிறத அப்படியே வச்சு மூடி வச்சுருவோம். அவ்வளோதான். ஏன்னா அதிகமாக திருப்புனா அரிசி உடைய ஆரம்பிச்சிடும்.
போதும் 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 போதும்.
அவ்வளோதான். இருந்த மாதிரியே தள்ளி விட்டு நாம் இதில் வந்து எக்ஸ்ட்ரா மசாலா எதுவுமே கொடுக்கல. வெறும் மிளகாத்தூள் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். பச்சை மிளகா மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்மளுக்கு கலர் எப்படி வந்துருக்கு பாருங்கள். இதில் கலர் பவுடர் எதுவுமே நம்ம யூஸ் பண்ண போகிறதும் கிடையாது.
அதான் அதுக்காக தான் கலர் கூடாதுன்னு நான் சொன்னேன். அவரும் அதான் சொல்றாரு.
இப்போ அவ்வளோதான் முடிஞ்சது. நாம் இதை என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ அப்படியே இதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு இதை வந்து தம்முக்கு கொடுக்க போகிறோம். இப்போ தண்ணி ஒரு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதால தம்முக்கு கொடுக்குறதுனால நம்ம மேலே எதுவும் வெயிட் வைக்க மாட்டோம்.
பெப்பர் சிக்கன் ஓ பாஜிக்கு
இந்த பாருப்பா, கரெக்டாக இருக்கும்ல?
அரிசி
இல்லை ஒரு லிட்டர் தண்ணி எடுக்குமா?
தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்.
ஒரு
இப்போ ஓப்பன் பண்ணி கிளறி பார்த்துட்டு ஓகேன்னா நம்ம அப்படியே தம் வச்சிடலாம். ஏன்னா இதுக்கு மேலே இன்னும் தண்ணி சுண்ட தேவையில்ல. ஓரளவுக்கு வந்துச்சு பாருங்கள். இப்போ நம்ம தம் வச்சிடலாம்.
அது பண்ண அது
ஏன்னா அரிசி தான் மேலே தெரியுது பார்த்தீங்களா. லைட்டாக மட்டும் கிண்டி விட்ருவோம்.
பிடிச்சிருக்குங்களா?
ஒரே ஒரு 2 பேர்ட்டு தான் வச்சிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு 15 நிமிஷம் அப்படியே ஸ்லோவில் விட்டோம்னா
பிடிச்சிருக்காது, பிடிச்சிருக்காது. அடியெல்லாம் பிடிக்காது. அப்படியே அப்படியே.
ஈக்குவல் பண்ணுங்க, ஈக்குவல் பண்ணுங்க.
ஃபுல்லாக பாயில் ஆகிடும். ஏன்னா நம்மளுக்கு அரிசி வேகாமலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்காது. ஏன்னா இப்போ வந்து கறி நல்லா வெந்திருக்கு. வேணாம், வேறு எதுவுமே பண்ண தேவையில்ல. அவ்வளோதான், லெவல் பண்ணி விட்டாச்சு. மேலே கொஞ்சம் அந்த நம்ம எடுத்து வச்சு பார்த்தீங்களா புதினா தழை, அதை ஒரு 4 தழை மேலே போட்டு விட்டு லைட்டாக நெய் கொஞ்சம் மேலே ஊற்றிக்கலாம். மூடி போட்டு கீழே எடுத்து வச்சுட்டு தோசைக்கல்லை எடுத்து மேலே வச்சு அடுப்பில் வச்சுட்டோம்னா நம்ம தம்மு கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு மேலே ஏன்னா வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டீமில் விட வேண்டாம்.
வந்து வச்சு கீழே
ஹைல எடுக்கணுமா?
ஹைல ஒரு நிமிஷம் ஹைல வச்சு அந்த தம் பண்ணிடுங்க. நடுவில் அந்த பாத்மா
தோசைக்கல்லில் சூடு ஏறுற வரையிலும் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வைப்போம். வச்சிட்டோடனே ஸ்லோ பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் நம்ம அது பக்கமே போக தேவையில்லை. பிரியாணி நல்ல வாசனையோடு வந்துச்சு பாருங்கள். ஃபுல்லாக பாயில் ஆகிடுச்சு. எதுவுமே கொஞ்சம் அந்த வேகாத இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபீலே இல்லை. எல்லாம் பக்காவாக பாயில் ஆகிடுச்சு. இப்போ எடுத்து வச்சு பிரிச்சிருவோம். சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கெலாம் கூட நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள்.
பெரிய கரண்டி வச்சு இது பண்ணலாம்ல.
போட்டு அப்புறமா சாப்பாடு எடுக்கணும். உங்களுக்கு
तुम्हें तो जितने भी खाओ रात को। என்ன சாப்பாடு எடுக்கணும்?
இல்லை, அக்கா தங்கச்சி சாப்பிடுங்க. எடுத்து வச்சு. சிமிட்டு மேலே மின்ட்டு மின்ட்டு.
கறி தான் இருக்குது.
खाना கரெக்டாக தனி.
கோஷிச்சு.
மின்ட்டு மின்ட்டு.
ரைஸும் உடையில, நம்ம போட்ட வந்து சிக்கன் பீஸும் உடையில, நீட்டாக வந்திருக்கு. நீங்கள் வந்து 5 கிலோ அந்தளவுக்கு ட்ரை பண்ணும்போது இது வந்து ரொம்ப பெஸ்ட்டாக வரும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடில் பிரியாணி செய்யும்போது நம்மளுக்கு திகட்டாது, இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாம் அப்படி தான் இருக்கும். பிரியாணி சாப்பிட்டா நெஞ்சு எரியுது அப்படிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் கண்டிப்பாக அதில் இருக்கவே இருக்காது. ஏன்னா இதில் வந்து எக்ஸ்ட்ரா மசாலா நம்ம எதுவுமே கலக்கல. ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.